ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி கோயம்புத்தூர் ஸ்டைலில் கொண்டக்கடலை குழம்பு வைக்கலாம். ஒரு சட்டி பற்ற வச்சு அதில் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி சோம்பு சீரகம் போட்டு வதக்கிட்டு பத்து சின்ன வெங்காயம் கட் பண்ணி போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. நாலு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் நல்லா வதக்கிக்கோங்க. ரெண்டு பல் பூண்டு ஒரு துண்டு இஞ்சி போட்டிருக்கிறேன், நல்லா வதக்கிக்கோங்க. கல்லுப்பு கொஞ்சம் போடுங்க, நல்லா வதக்குங்க. மல்லித்தூள், ஜீரகத்தூள், மிளகுத்தூள் கொஞ்சம் கொஞ்சம் போட்டுக்கோங்க, ஒரு ஸ்பூனு. வரமிளகாத்தூள் ரெண்டு ஸ்பூன் போடுங்க, காரத்துக்கு தகுந்த மாதிரி. மஞ்சத்தூள் அரை ஸ்பூனு, ரெண்டு சில்லு தேங்காய் கட் பண்ணி வச்சுருக்கிறேன், நான் இப்போ அதையும் சேர்த்துக்கிறேன். நல்லா வதக்கிக்கோங்க. இந்த பச்சை வாசம் போகிற வரைக்கும் கொஞ்சம் ட்ரை ஆகும், அது வரைக்கும் வதக்குங்க. நல்லா ஆற வச்சுருங்க. வதக்கிட்டு ஒரு மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சிட்டு வந்துடலாம். இது இப்போது நம்ம அரைச்சிட்டு வந்தாச்சு. நல்லா அரைச்சிட்டு வந்துட்டு வே இப்போ வேறு ஒரு சட்டியில் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருங்க, கடுகு போட்டுருங்க. கருவேப்பிலை, சின்ன வெங்காயம் மறுபடியும் கொஞ்சம் கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதை நல்லா வதக்கிடுங்க. கொஞ்சம் கண்ணாடி பதத்துக்கு நல்லாவே வதங்கட்டும். வதங்கினக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்ச மசாலா தூளெல்லாம் இதில் போட்டுடலாம். தக்காளி எல்லாம் அரைச்சி வச்சோம்ல, அதெல்லாம் போட்டு ஒரு கொஞ்சம் தண்ணி கழுவி மிக்சி ஜாரை கழுவி அதையும் ஊற்றிடலாம். கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிருங்க. நல்லா கிண்டி விட்டுருங்க. கொண்டக்கடலை வந்து நான் கொஞ்சம் வேக வச்சுருக்கேன், ஒரு டம்ளரு குக்கரில் அப்படியே வேக வச்சுட்டேன். அந்த வேக வச்ச கொண்டக்கடலையே இதில் போட்டு நல்லா கிளறி விட்டுட்டு மூடி போட்டு கொஞ்சம் கிளறி விட்டுருங்க. பத்து நிமிஷம் வெந்தால் போதும், குழம்பு ரெடி ஆயிரும். ஏற்கனவே நம்ம மசாலா தூளெல்லாம் வறுத்து அரைச்சதுனால இது ரெடி ஆயிடுச்சு. இப்போது இட்லி சப்பாத்திக்கு சாப்பிட்லாம், நல்லாயிருக்கும். நீங்கள் செஞ்சு பாருங்கள்.